வணக்கம். நம்ம வீடுகளில் வந்து இந்த மாதிரி பைப் யூஸ் பண்ணுவோம் ஸ்டீலில். இதில் என்ன பிரச்சனை வரும் அப்படின்னா, என்னதான் நம்ம வந்து க்ளோஸ் பண்ணாலும் தண்ணி வந்து லீக் ஆகிட்டே இருக்கும். ஆரம்பத்தில் சொட்டு சொட்டாக விழுகும். அப்புறம் நீங்கள் வந்து நல்லா க்ளோஸ் பண்ணாலும் அப்படியே ஒழுகிட்டே இருக்கும். அப்புறம் அமுத்தி பிடிச்சோம்னாலும் நிற்கும். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு என்னதான் அமுத்தி பிடிச்சாலும் அந்த ஒழுகிறது நிற்காது. அப்புறம் கொஞ்ச நாள் என்ன ஆகுன்னா டைட்டே ஆகாது. நீங்கள் க்ளோஸ் பண்ணாலும் அப்படியே சுற்றிக்கிட்டே இருக்கும். ஸோ இது வந்து இதுக்குள்ளே இருக்கிற ஸ்பிண்டில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பார்ட் இருக்குங்க, அதோட ப்ராப்ளம் தான். கண்டிப்பாக அதை நம்ம மாற்றி ஆகணும். இதுக்கு வந்து என்னென்னமோலாம் ட்ரை பண்ணுவாங்க. அப்புறம் நம்ம இந்த மாதிரி சின்ன சின்ன வேலையெல்லாம் நம்மளே கற்றுக்கிறது நல்லது தான். என்னதான் இந்த மாதிரி துணியெல்லாம் போட்டு கட்டினாலும் உங்களுக்கு வந்து அந்த லீக்கேஜ் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. ஒரு டெம்பரரியாக வச்சுக்கலாம் தண்ணி லீக் ஆகாமல் இருக்கிறதுக்காக. ஆனால் கம்பல்சரி நம்ம வந்து அந்த உள்ளே இருக்கிற அந்த ஸ்பேர் பார்ட்டை மாற்றியே தான் ஆகணும். அதுலேயும் இந்த மாதிரி கொஞ்சம் பட்ஜெட்டில் வாங்குறதுல வந்து கம்பல்சரி ஒரு 8 மாதம், அதிகபட்சம் ஒரு 10 மாதம், அதுக்குள்ளேயே உங்களுக்கு 6 மாதத்துலேருந்து அந்த பிரச்சனை ஆரம்பிச்சிடும். நல்லா ஹையர் எண்டு போயிடணுங்க ஸ்டீலில் வாங்கினோம் அப்படின்னா. அதுக்காக அது போகாத அப்படின்னு கேட்டிங்கன்னா போகும். ஒரு 3 வருஷம் 4 வருஷத்துக்காவது உழைக்கும். ஆனால் இதெல்லாம் வந்து சீக்கிரம் போயிடும். இப்போ நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த மாதிரி ஒரு 5 6 ஸ்டீல் பைப் இருக்குதுங்க. ஒரு வருஷத்துக்கு எப்படியுமே அந்த 6ஐயுமே மாற்றுற மாதிரி தான் ஒரு லைனாக மாதத்துக்கு 1 2ன்னு அப்படியே போய்கிட்டே இருக்கும். அதனால் இதை வந்து நானே பழகிட்டு இது ஒன்று ஒன்றுக்கு நம்ம போய் பிளம்பரை கூப்பிட்டுக்கிட்டு இருக்கணும். சரி நம்மளே பழகிக்கலான்ட்டு பண்ணியாச்சு. இது எப்படி மாற்றுறதுன்னு நம்ம பார்ப்போம். இது ஃபஸ்ட்டு உங்களுக்கு இந்த லீக்கேஜ் எப்படி இருக்குது, அந்த டேப் வந்து நான் கழட்டிட்டு வந்துட்டேன். அந்த லீக்கேஜ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்துருவோம். ஸோ ஃபஸ்ட்டு இதோட அந்த மேலே கேப் இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து நம்ம கழட்டிடணும். இது கொஞ்சம் டைட்டாக தான் இருக்குது, நான் கழட்டி வச்சுருக்கிறேன். ஸோ உங்களுக்கு வந்து இதில் ஒரு சின்ன கேப் ஒன்று தெரியுது மாட்டினாலும். அந்த கேப்புக்குள்ளே வச்சு நீங்கள் ஒரு சின்ன ஸ்க்ரூ டிரைவர் வச்சு நீங்கள் எடுத்தீங்கன்னா இது வெளியில் வந்துடும். தட்டினீங்கன்னா வெளியே வந்துடும். ஸோ அதுக்கப்புறம் இதுக்குள்ளே வந்து ஒரு ஸ்க்ரூ ஒன்று இருக்கும். இந்த ஸ்க்ரூ வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சுன்னா இறுகிரும். அது உப்பு தண்ணி பைப்பாக இருந்து நீங்கள் உப்பு தண்ணி அவங்க வீட்டில் போரில் இருந்ததுன்னா கண்டிப்பாக இது இறுகி இருக்கும். கொஞ்சம் ஒரு சுற்றியில் ஒரு தட்டு, இந்த இடத்துல ஒரு தட்டு தட்டுனீங்கன்னா இந்த ஸ்க்ரூ வந்து லூஸ் ஆகிக்கும். ஸோ இந்த ஸ்க்ரூவையுமே நீங்கள் கழட்டிட்டீங்கன்னா இந்த பாட்டம் வரும். இதுவும் கொஞ்சம் உங்களுக்கு என்ன ஆகுன்னா கீழே இப்படி நல்லா கிரிப்பாக பிடிச்சிருக்கும். இது ஒரு 2 அடி அடிச்சிங்கன்னா இது லூஸ் ஆகிக்கும். இதை தனியாக அப்படி கழட்டிடலாம். இதுக்கு மேலே இருக்குது பார்த்தீங்களா, இது பேர் தான் ஸ்பிண்டில். இதுதான் வந்து உள்ளே வர வாட்டர் சப்ளையை ஸ்டாப் பண்ணும், ஓப்பன் பண்ணும். ஸோ இதை வந்து கழட்டுறதுக்கு நமக்கு வந்து ஸ்பேனர் வேணும். இந்த பார்ட்டை கழட்டுறதுக்கு இது நம்மளதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 13 14 ரெண்டுமே வந்து செட் ஆகும். ஸோ இதை வந்து ஓப்பன் பண்ணியாச்சு, லூஸ் பண்ணியிருக்கேன். இதுக்கு பேர் தான் அந்த ஸ்பிண்டில். பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு. இதுதான் வந்து ஸ்பிண்டில் உள்ளே இருக்கிறது. இது எப்படி ஒர்க் ஆகுன்னா, இதை நீங்கள் வந்து இது க்ளோஸ் பண்ணால் இந்த இடத்துல வந்து க்ளோஸ் ஆகணும், இது டைட் ஆகணும். ஓப்பன் பண்ணால் ஓப்பன் ஆகிட்டு டைட் ஆகணும். ஆனால் இது பாருங்கள் அப்படி சுற்றிக்கிட்டே இருக்குது பார்த்தீங்களா. அப்போ இது போயிடுச்சு. இதோட லைஃபே ஒரு 8 to 10 months தான். நல்லா அடித்து நொறுக்கிற ஆளுகளாக இருந்தால் 6 மாதத்தில் போயிடும். ஸோ அப்போ இந்த பார்ட்டை வந்து தனியாக நம்ம வாங்கணும். ஸோ நம்ம வந்து புதுசாக ஒரு ஸ்பிண்டில் வந்து வாங்கியாச்சுங்க.
ஸோ இதுதான் புது ஸ்பிண்டில். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, இப்படி க்ளோஸ் ஆகுதுங்களா? க்ளோஸ் ஆன உடனே இது டைட்டாகி லாக் ஆயிடணும். ஓப்பன் பண்ணியாச்சு. ஓப்பன் ஆன உடனே இங்கே டைட்டாகி லாக் ஆகும். ஸோ இப்போ வந்து இந்த ஸ்பிண்டில் வந்து நம்ம இதில் ஃபிட் பண்ண போகிறோம். இது என்னோடய பைப்புக்கான ஸ்பிண்டிலை வந்து இதை நீங்கள் கழட்டி கொண்டு போய் கேட்கணும் கடையில். நம்ம போய் பைப்புக்கு ஸ்பிண்டில் கொடுங்க இது கொடுங்கன்னு கேட்டால் தந்துடுவாங்க, சில நேரம் சேராது. இதை நீங்கள் வந்து கழட்டிகிட்டே போகணும், கடைக்கு கொண்டு போய் கேட்கணும். நான் வந்து இந்த பழைய பைப் ஒரு நம்ம வீட்டில் அளவுக்கு ஒரு டேப் வச்சுருக்கேன், ஒரு ஸ்பேர் டேப் ஒன்று. அதனால் எதுனாலும் எல்லாமே ஒரே சைஸுங்கனால அதை எடுத்துகிட்டு போயிட்டு அதை காட்டி வேணுங்கிற ஸ்பேரை வாங்கிட்டு வந்துடுவேன். ஸோ இதை கொண்டு போய் கடையில் நீங்கள் கேட்டிங்கன்னா வச்சு பார்த்து வாங்கிக்கணும், மேட்ச் ஆகுதான்னு. அவங்களே கரெக்டாக தான் எடுத்து கொடுப்பாங்க. நாம் இன்றைக்கி வந்து இதை வாங்கினோங்க, 80 ரூபாய்க்கு வாங்கினேன் இந்த ஸ்பிண்டில். இது வந்து சோபாவில் வாங்கினேன் நான். ஃபஸ்ட்டு ஸ்ரீயில் போய் கேட்டேன், அவங்க ரொம்ப பிஸியாக இருந்தாங்க, 10 மணிக்கு வாங்கினாங்க. நமக்கு இருக்கிற பிஸியில் நம்ம 2 தடவை போகிறதுக்கு நமக்கு டைம் இல்லை. அதனால் நேராக சோபாவுக்கு போனேன். அப்போ தான் அவங்களுக்கு கடை திறந்தாங்க. ஒரு 5 நிமிஷங்க நாங்கள் டக்குன்னு எடுத்து கொடுத்துட்டாங்க. ஸோ இதை ஃபிட் பண்ணிடலாம் முதல்ல. ஃபஸ்ட்டு வந்து இந்த ஸ்பிண்டிலை வந்து உள்ளே வச்சு லாக் பண்ணணுங்க. நல்லா லாக் பண்ணிட்டு ஸ்பேனர் வச்சு உங்களுக்கு டைட் பண்ணணும். டைட் பண்ணிங்கன்னா தான், நல்லா டைட் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து இதில் லீக் வராமல் இருக்கும். அதுக்கடுத்து வந்து இந்த கேப் வந்து நம்ம போட்டுடணும். ஸோ ஃபிட் பண்ணியாச்சு. ஃபிட் பண்ணதுக்கப்புறம் இந்த ஸ்க்ரூவை நம்ம மாட்டணும். ஸ்க்ரூ மாட்டிட்டு இந்த கேப் போட்டு இப்போ பார்த்தீங்களா சுற்றுலையா? ஓப்பன் பண்ணோடனையும் லாக் ஆகிக்குது, அதே மாதிரி க்ளோஸ் பண்ண உடனேயும் லாக் ஆகிக்குது. இப்போ நம்ம வந்து அந்த டேப்பை வந்து அந்த இடத்துல மாட்டினோம்னா போதும், அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து இதையே ரீப்ளேஸ் பண்ணிட்டோம். இதை வந்து நீங்களே வீட்டிலேயே சிம்பிளாக பண்ணிக்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணுறோம், இப்போ டைட்டாக இருக்குது, க்ளோஸ் பண்ணியாச்சு. உங்களுக்கு தண்ணி லீக்கேஜே இல்லை, லீக்கேஜ் ஸ்டாப் ஆயிடுச்சு. அவ்வளோதான், வேலை முடிஞ்சுதுங்க. இது போட்டுட்டு இதெல்லாம் ரொம்ப டைட் பண்ணக்கூடாது. இன்றைக்கி வந்து வெற்றிகரமாக இன்றைய பணியை வந்து செய்தாச்சு. 2 நாளுக்கு முன்னாடி தான் சுவிட்சு ஒன்று போச்சு. இந்த ஃபைப்ரோ சுவிட்சை பற்றி ஏற்கனவே அதோட ஹிஸ்ட்ரி எல்லாமே போட்டிருக்கிறேன். எப்பேற்பட்ட சுவிட்சு, என்னென்ன வேலையெல்லாம் அது செய்யும், நம்ம என்ன பழகிக்கணும்னு. மறுபடியும் அதை ரெகுலராக மாதம் 2 சுவிட்சு மாற்றிக்கிட்டே தான் இருக்கிறேன். அதே போல் இந்த பைப்புக்கும் இந்த வேலை வந்து நடந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இதெல்லாம் நம்மளே சின்ன சின்ன வேலைகள் செஞ்சுக்கலாம். இதுக்காக நம்ம போய் யாரையும் எதிர்பார்த்துட்டு இருக்க வேண்டியதாக எல்லாத்துக்கும் நம்மளே பண்ணிட முடியாது. ஒரு சில விஷயங்கள் நம்ம கூப்பிட்டு செய்ய வேண்டியதுக்கு மேஜர் ஒர்க்கெல்லாம் அவங்க ப்ளம்பர்ஸ், எலக்ட்ரீஷியன்ஸ் பண்ணித்தான் ஆகணும். ரொம்ப முக்கியமாக இந்த ஒர்க்கை கற்றுக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, சின்ன வேலைன்னு கூப்பிட்டா வரமாட்டேங்கிறாங்க. அது வந்து ஒரு பெரிய தர்ம சங்கடமாக இருக்குது. அவங்களுக்கும் வந்து ஒரு பெரிய வேலையில் இருக்கிறதுக்கு இத்தினோண்டு வேலை போய் செய்கிறதா மேபி அவங்களுக்கு அது இருக்கலாம். இது எல்லாரும் பண்ணுறது இல்லை, ஒரு சிலர் இந்த மாதிரி பண்ணுறாங்க. அதாவது ஒரு பெரிய ஒர்க்கில் இருக்கையில் இதுக்கு கூப்பிட்டா வரலீங்க, வேற ஆள் பாருங்கன்னு சொன்னால் சரி, இந்தா வரேங்க, நாளைக்கு வர்றேங்க, 2 நாளில் வந்துடுறேங்க, திங்கக்கிழமை வர்றேன், வெள்ளிக்கிழமை வர்றேன், ஜூனில் வர்றேன், வைகாசியில் வரேன்னு சொல்லிட்டு கல்யாணத்துக்கு கூப்பிட்டு வளகாப்புக்கும் வர்றதில்லை. அட காது குத்துக்காது வர்றாங்க, அதுவும் கிடையாது, ஃபோனே எடுக்கிறது இல்லை. இதுல எல்லாம் வெறுப்பு தட்டி போய் தான் நம்மளே பழகுனது. முக்கியமாக மறுபடியும் சொல்கிறேன், எல்லாரும் இந்த வேலையை செய்கிறதில்ல. சில எனக்கு இப்போ ஒரு பிளம்பர் கிடச்சிருக்காரு, அவரே எலக்ட்ரீஷியன் வேலை கூப்பிட்டா அண்ணா இந்த டயத்துக்கு வரேன்னா அந்த டயத்துக்கு வந்துடும். ஸோ அந்த மாதிரி இருங்க. ஏன்னா நம்ம வந்து உங்களை வந்து ஃப்ரீயாக வேலை செய்யுங்க வாங்கன்னு நம்ம கூப்பிடல, நாங்களும் பே பண்ணுறோம். அப்போ அதுக்கு வந்து ஒரு டைம் சொல்லிட்டீங்கன்னா நம்ம வெயிட் பண்ணலாம், இல்லை வேற ஆள் கூட பார்த்துக்கலாம். அதுதான் அதாவது சொல்ல வேண்டியது என்ன அப்படின்னா, எங்களால் வர முடியும், இல்லை முடியாது, இல்லை நீங்கள் வேற ஆள் பார்த்துக்குங்க, நான் இந்த டயத்துக்கு இதை மட்டும் சொல்லிட்டீங்கன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இந்த மாதிரி நிறைய பேர் எங்களை மாதிரி வீடு குடியிருக்கிறவங்க, வீடு வச்சிருக்கிறவங்க இதனால சங்கடத்துக்கு உள்ளாகிறாங்க. ரொம்ப கஷ்டமா இருக்கு. இப்போ ஒரு நாள் பூரா தண்ணி அதில் ஒழுகிட்டு நைட்டு ஒழுகிருச்சுன்னு வைங்க, எவ்வளோ சிரமம், ட்ரம்மெல்லாம் பூரா காலி ஏறி காலையில் ஸ்கூலுக்கு போகிற நேரத்தில் கிளம்புறதுக்கு பிரச்சனையாக இருக்குது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி விஷயங்களை தவிர்த்துக்குங்க. வேற ஒரு ரெக்வஸ்ட்டாக தான் சொல்கிறேன், வேற ஒன்றும் இல்லை. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.